கரூரில் வீட்டின் வெளியே உறங்கிக் கொண்டிருந்த குடும்பத்தினரிடம் முகமூடி அணிந்த கொள்ளையன் திருட முயற்சித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கரூர் மாவட்டம் வாங்கல் அடுத்த மாரிக்கவுண்டம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த குடும்பத்தினர் வீட்டின் வெளியே வராண்டாவில் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில் நடு இரவில் மர்ம நபர் ஒருவர் முகத்தை மூடிக்கொண்டு உறங்கிக் கொண்டிருந்தவர்கள் மீது டார்ச் லைட் அடித்து நகையை திருட முயன்றிருக்கிறார். அப்போது திடீரென்று சத்தம் கேட்கவே அங்கிருந்து மெதுவாக தப்பித்து சென்றிருக்கிறார். இந்த நிலையில் தற்போது முகமூடி அணிந்த கொள்ளையன் ஒருவன் நடு இரவில் சுவரேறி குதித்து திருட முயன்ற சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு.
அது சேர்னா பக்கத்தில் வச்சிருக்கேன் நான். சேர் கூட ஒரு சவுண்டு கேட்கல பாரு.
இல்லை, அதான் இங்கே வந்து என்ன பண்ணுறா பாருங்க.
ஏதோ ஒண்ணுன்னா
கரெக்டாக லைட் அடிச்சு பார்ப்போம் மாதிரி இது. ஆ அல்ல இல்லை, எப்படி இருக்கேன்?
உங்க கழுத்துல கழுத்துல பாக்குறாங்க பாருங்கண்ணா.
கரெக்டாக லைட் அடிச்சு பார்க்குற மாதிரி இருக்கு. எப்படி எவ்வளோ கீழே கிட்
ஆ, ஐயோ எங்க அத்தையெல்லாம் எந்திரிச்சுக்குமே. நான் இப்படி எல்லாம் பண்ணா எங்க அத்தை எந்திரிச்சுக்கும்.
கிட்ட போயிட்டான்.
வரேன் பாரு.